Welcome to Greenlinenurserygarden. இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்குறது வந்து இந்த இயர்ஸோட லாஸ்ட் வீடியோங்க. இதில் வந்து நம்ம ஆஃபர் வந்து கொடுக்குறோம். என்னென்ன ஆஃபருன்றது நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து 30லேருந்து 40% வந்து நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துருவோம். என்ன ரீசன்னா, கிறிஸ்மஸ்க்கு வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, ஆஃபர் கொடுத்தோம். கொடுத்ததில் யாருக்குமே நிறைய பேருக்கு வந்து கிடைக்கலன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கோசரம் அந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே லிமிட்டடாக தான் இருக்கும். ரொம்ப அதிகமாகலாம் கலெக்ஷன் கொண்டு வர கிடையாது. நியூ இயர்க்கு வந்து லிமிட்டடாக இருக்குது. ப்ளஸ் வந்து நியூ இயர்க்கு அப்புறமா நம்ம ஒரு பிளான் வச்சுருக்கோம். பிளான் ஏ, பிளான் பி மாதிரி வரும். ப்ளஸ் வந்து அதில் எல்லாமே பிளான்ட்டோட ரேட்டு எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுத்துருவோம். லைஃப் லாங் வந்து அதே ப்ரைஸ் டீட்டெயில் தான் வந்து போகும். ப்ளஸ் எல்லாருக்குமே வேணுன்ற அளவுக்கு வந்து பிளான்ஸ் எல்லாமே ஸ்டாக்கு வந்து கொண்டு வருவோம். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வந்திருக்கோங்க. ப்ளஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பார்க்குறீங்களோ, ப்ளஸ் அதுக்கு நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஆஃபர் வந்து கொடுப்போங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்ம வாட்ஸ்அப்போட லிங்க் வந்து குரூப்போட லிங்க்கு கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய அப்டேட் கொடுப்போம். நியூ இயர் அன்றைக்கி கண்டிப்பாக நிறையா பேர் எதிர்பார்க்கலாம். 80%, 70% டிஸ்கவுண்ட்டான பிளான்ட் எல்லாமே நாங்கள் ஆஃபரில் வந்து கொடுக்க போகிறோம். ப்ளஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காக இருக்கும், இல்லைன்னா ஃப்ரீ பிளான்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோம். வெயிட் பண்ணி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் வந்து பார்க்குற பிளான்ட் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாங்க. இந்த பிளான்ட்டோட நேம் பார்த்தீங்கன்னா அரபிக் பன்னீர் தான் சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து இது பார்த்தீங்கன்னா குல்கந்து பன்னீர்னு சொல்லுவாங்க. என்னென்னா ஃப்ளவர்ஸ் வந்து எனி டைம் எதிர்பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி வரீங்களோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி விட்டு இந்த பிளான்ட்லேருந்து க்ரோத் பண்ணி ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட வந்து மதர் பிளான்ட்டாகவும் இருக்குது, இல்லை 5 kg பேக்கில் கிடைச்சாலே இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து கல்கட்டா 300ன்னு சொல்லுவாங்க. ரொம்ப ரேர் கலெக்ஷனு, பலூன் டைப்பு தான் இந்த வெரைட்டியும். ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப நாள் தாங்காது, ஜஸ்ட் ஒன் டே மட்டும்தான். பார்க்கறதுக்கு வந்து ஒரு லுக் அந்த அளவுக்கு வந்து ஒரு கார்டன் வந்து மெயின்டைன் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒரு லுக்காக இருக்கும். ஃப்ளவர்ஸ் வந்தீங்கன்னா பெரிய ஃப்ளவர்ஸ் லோட்டஸ் மாதிரி வந்து வரும். அந்த அளவுக்கு வந்து பெரிய சைஸ் வந்து ஃப்ளவருங்க. அதுக்கப்புறம் பார்க்கறது வந்து அஸ்வினி. அஸ்வினியில் வந்து லைட் பிங்க்கு, டார்க் பிங்க் ரெண்டு வெரைட்டி வந்து இருக்குது. இதை நீங்கள் மதர் பிளான்ட்டாகவும் கேட்டாலே மதர் பிளான்ட்டு இருக்குது. அப்படி இல்லை எனக்கு 5 kg பேக்கில் வேணும்னாலே 5 kg பேக்லேயே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் வந்து பட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பட்ஸ் வந்து இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பட்டன் டைப் தான். பட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாமே வந்து ஆர்கிட் டைப்பில் வந்து வரக்கூடிய வெரைட்டி தாங்க. ஃப்ளவர்ஸ் வந்து இந்த அளவுக்கு வந்து வரும். அதாவது ஆர்கிட்ல வந்து ரெட் ஆர்கிட், ஆரஞ்சு ஆர்கிட் பார்க்குற டைப்பில் தான் இந்த ஃப்ளவர்ஸும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி வந்து டார்க் பிங்க் வெரைட்டி தான். ஃப்ளவர்ஸு ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். அவ்வளோ சீக்கிரம் வந்து ஃப்ளவர்ஸ் கொட்டாது. 3 or 4 days வந்து ஃப்ளவர்ஸ் அப்படியே இருக்கும், பிளான்ட்லேயே அப்படியே வந்து இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து டிஏ கலெக்ஷன் வந்து சொல்லுவாங்க. இந்த வெரைட்டி வந்து நிறைய நேரத்தில் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். ப்ளஸ் வந்து இது ஒரு டிஏவே கிடையாது, ஃப்ளோரி பேண்டா ஆஃப்ரிகோட்டா ஒரு வெரைட்டி சொல்லுவாங்க. இது வந்து மெயின் முழுக்க முழுக்க டச் வெரைட்டி தான். இது நம்மக்கிட்ட வந்து மதர் பிளான்ட்டாகவும் இருக்குது. ப்ளஸ் வந்து 5 kg பேக்லேயே வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஒரு டச் வெரைட்டியில் நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். ப்ளஸ் வந்து ஒரு ஃப்ளவர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்கலாம். இந்த ஃப்ளவர்ஸோட ஷேப் வந்து கண்டிப்பாக கப் ஷேப்பே வராது. ஒரு லிமிட்டடாக தான் இருக்கும். பட்டன் டைப்பில் வந்து ஒரு வரக்கூடிய வெரைட்டி தான். ஃப்ளவர்ஸ் எனி டைம் எதிர்பார்க்கலாம், அந்த வெரைட்டி தான் இது சொல்லிகிட்டே இருக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து பிரியத்தம்மா தான் ஃபஸ்ட்டு பார்த்துட்டே இருக்கோம் இல்லையா, அந்த பிளான்ட் தான். ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக வரக்கூடிய பெரிய மதர் பிளான்ட் ஆச்சுன்னா 2 அடியிலேருந்து 3 அடி வரையும் ஃப்ளவர்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம், அந்த அளவுக்கு வந்து இருக்கும். வெயிட் பார்த்திங்கன்னா 1 or 2 kgயில் வரும். ஃப்ளவர்ஸ் வெயிட்டோட பார்த்திங்கன்னா 1 or 2 kg அந்த அளவுக்கு வந்து சைஸ் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான் இது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டபுள் டிலே 2, ரொம்ப ஃப்ரேக்ரன்ஸான வெரைட்டி, ரொம்ப ரேர் கலெக்ஷனும் தான் இது. நம்மக்கிட்ட வந்து 8 இன்ச் பாட்லேயும் இருக்குது, அப்படி இல்லைன்னா 5 kg பேக்லேயும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. லிமிட்டடாக தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா ஆஃபருக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பொங்கலுக்கு எல்லாமே கொண்டு வரதுக்கு நிறையமே உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கனால லேட் ஆகும். ப்ளஸ் வந்து நம்ம இப்போதைக்கு வந்து லிமிட்டடாக கொண்டு வந்திருக்கோம். இந்த நியூ இயர் ஆஃபரு யாரும் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க இந்த ஆஃபரில் எல்லாமே. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து மார்கோ கோஸ்ட் வந்து ரெட்டுங்க. இது வந்து நம்மக்கிட்ட வந்து மதர் பிளான்ட்டாக இருக்குது. அப்படி இல்லைன்னா 5 kg பேக்கில் வேணும்னாலே 5 kg பேக்கில் வந்து நாங்கள் கொடுக்க தயாராக வந்து இருக்கோம். அப்படி இல்லை எனக்கு 8 இன்ச் பாட்டில் தான் வேணும்னாலே 8 இன்ச் பாட்டில் வந்து கொடுக்க தயாராக இருக்கும். இந்த மாதிரி கலெக்ஷன் இதிலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 டைப்பான இருக்குது. நம்ம அதை ஒரு வீடியோவாக வந்து கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து அந்த பிளான்ட்டை வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுக்கலாம். நான் அது வந்து நெக்ஸ்ட் வந்து நியூ இயர்க்கு அப்புறம் வந்து நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம். வெயிட் பண்ணி வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாம். மார்கோ கோஸ்ட்டு எல்லா விதமான வெரைட்டியும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து ஒரு பாலியந்த வெரைட்டிங்க, ரொம்ப ரேர் கலெக்ஷனு. ப்ளஸ் வந்து இது வந்து நம்மக்கிட்ட வந்து மதர் பிளான்ட்லாம் இருக்குது, ப்ளஸ் அந்த 5 kgயில் இருக்குது. இந்த ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரெட் கலருங்க, ரொம்ப ரெட் கலரு. ஃப்ளவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கப் ஷேப்பில் தான் வந்து வரக்கூடிய வெரைட்டி. இது நம்மக்கிட்ட வந்து 5 kg பேக்கில் இருக்குது. அப்படி இல்லைன்னா 8 இன்ச் பாட்டில், அப்படி இல்லைன்னா 20 kg பேக்கில், இந்த மூணுத்துலையுமே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ரொம்ப ரேர் கலெக்ஷன் எல்லாமே நம்ம மதர் பிளான்ட்டாகவும் வச்சுருக்கோம், 5 kg பேக்லேயே வச்சுருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அபிஷேகத்தில் வந்து ராதவ் அப்படின்றத வந்து சொல்கிற வெரைட்டியில் வந்து இதுவும் ஒன்று தாங்க. பார்த்திங்கன்னா டார்க் பிங்க் வித்து வந்து எல்லோ, இந்த டபுள் கலர் மட்டும் தான் வரும். அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து டைகர் வெரைட்டிங்க, அதாவது அபிஷேரிக்கான்னு சொல்லுவாங்க. ப்ளஸ் நிறைய பேர் வந்து கம்ப்யூட்டர் ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வெரைட்டி தான். இந்த கலெக்ஷனும் நம்மக்கிட்ட வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே ஆஃபரில் வந்து கிடைக்கும். அதாவது 30லேருந்து 40% ஆஃபர் வந்து இருக்குது இல்லையா, அந்த ஆஃபரில் வந்து இந்த பிளான்ட் எல்லாமே கிடைக்கும். லிமிட்டடாக தான் அது இருக்கும். சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த ஆர்டர் பண்ணங்களுக்கு எல்லாமே எப்போனா நியூ இயர்க்கு அப்புறமா ஜனவரி 2 தான் நாங்கள் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த கலெக்ஷன் எல்லாருக்குமே தெரியும். கிரிக்கிரி ஆரஞ்சில் பிக் சைஸு தான், ரொம்ப ரேர் கலெக்ஷனு. ப்ளஸ் வந்து இது வந்து டிஎஸ் ஷேப்பில் வரும், கப் ஷேப்பில் வந்து வரக்கூடிய வெரைட்டி தான். நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்குறது வந்து எல்லோ ஆர்கிட்டுங்க. நிறைய பேர் வந்து கேட்டிருந்த வெரைட்டியில் வந்து இதுவும் ஒன்று தான். எல்லோ ஆர்கிட் நம்மக்கிட்ட வந்து 5 kg பேக்லேயே ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர் வந்து யூஸ் பண்ணிக்காங்க. ஏன்னா நம்ம நிறையவே ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். ப்ளஸ் வந்து ரேரான கலெக்ஷன் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். நீடு இருக்க வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.